Face Mask கம்மி. யாரை பற்றி பார்க்க போறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சீனியர் முன்னாள் அமைச்சர்கள் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு பேசினாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஸோ ஒண்டி வீரனோட பார்த்தீங்கன்னா நினைவில் வரும்போது அவரே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ படம் வச்சு மரியாதை செலுத்திட்டாரு. எந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்த எம்எல்ஏக்களும் பார்த்தீங்கன்னா பின்னாடி இல்லை. இதுவே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க எம்எல்ஏக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறு பேர் ஆறு முன்னாள் அமைச்சர் போய் எடப்பாடி பழனிசாமி பேசினாங்கல்ல, அந்த கொங்கு மண்டலத்தில் எம்எல்ஏக்கள் போய் வந்து அந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. என்ன அண்ணன் பார்த்தீங்கன்னா கண்டுக்கவே இல்லை. ஏன்னா இந்த ஒரு பாணி பார்த்தீங்கன்னா யார்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு இல்லாமல் தன்னிச்சையாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மு முடிவெடுக்கிறது வந்து ஜெயலலிதா ஸ்டைல். ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா யாரையும் கூப்பிட மாட்டாங்க, அவங்களாவே அச அசம்பிள் ஆயிடுவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நடவடிக்கை, அதாவது ஒண்டி வீரனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ம நினைவு நாளுக்கு அப்போ மரியாதை சேர்த்த போது யாருமே இல்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கான்ற ஒரு கேள்வி இருக்கு. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக யார் யார் செயல்படுறாரோ அவங்களெல்லாம் கட்சி விட்டு நீக்க கூட பார்த்தீங்கன்னா ஒரு தயக்கம் காமிக்காம அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி போயிட்டாரு. அது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி வந்து ஒரு சில குறிப்பிட்ட இருபத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள் ஒரு பதினாலு எம்எல்ஏக்கள் தன் கையில் வச்சிருக்கிறதா வந்து ஒரு விஷயம் போயிட்டு ஒரு சூழ்நிலை. அந்த எம்எல்ஏக்களெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி சமாளிச்சிட்டாரு பசை இசையை கொடுத்து. அதே மாதிரி அவங்கள பிரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஏக்நாத் இந்தியா கூட மாறிக்கோ, ஐம்பது மாவட்ட செயலாளர் கூட வந்து தூக்கிட்டு போ, இல்லை பிரிச்சு கொண்டு போ, பிஜேபி கூட இணைஞ்சுக்கோ, இல்லை என்ன பண்ணிக்கோ, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புது மாவட்ட செயலாளர் போடுவேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணிக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்தனால தான் அந்த செயற்குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா கப்புச்சிப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணியை உட்காந்ததா தகவல் இருக்கு. சசிகலாவோட சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா ஒன்றாவது சுற்றுப்பயணம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இரண்டாவது சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா இருந்ததா சொல்றாங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா உற்சாகம் இல்லை சசிகலாவுக்கு. இப்போ உற்சாகமே பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்த நாளுக்கு பிறந்த நாளைக்கு பார்த்தீங்கன்னா மாஜிக்கள், அதே மாதிரி வட மாவட்டம் சேர்ந்த ஒரு மாஜி, முக்கியமான மாஜி எடப்பாடி பழனிசாமி அணியில இருந்தவர். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சமாதானம் பேச போனார்ல, அதாவது ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொல்லிட்டு அவர் கூட பார்த்தீங்கன்னா வாழ்த்து தெரிவிச்சதா சொல்றாங்க. S P Velumani, C V Shanmugam தான் வட மாவட்டத்தை சேர்ந்தவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தை சேர்ந்த நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டெல்டா பகுதியை சேர்ந்த காமராஜ், இப்படி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொல்லி மீண்டும் நீங்கள் கட்சியில் வரீங்கன்ற மாதிரி நம்பிக்கை கொடுத்ததா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.